வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் SUBSCRIBE பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும். வணக்கம், big topic with Karthick MaayaKumar. புதிய சூரிய குடும்பம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்குங்க. ஏன்ப்பா இது என்ன பெரிய விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்மையிலேயே மிகப்பெரிய விஷயம்தான் அது. இதுக்கு முன்னாடி இருந்த கண்டுபிடிப்புகள்லாம் வேற, இது வேற. நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த பூமி எப்படி உருவாச்சு, இந்த பூமியில உயிர்கள் எப்படி உருவாச்சு, நாம இந்த கேள்விகளுக்கு பல ஆண்டுகளாக பதில் தேடுறதுக்கு முற்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் இது வரைக்கும் சாலிடான ஒரு காரணம் வெளியே வரவே இல்லை. ஆனால் உலகளாவிய பெரும் மூளைகள் இருப்பாங்களே, அந்த பெரிய பெரிய ஆய்வாளர்கள்லாம், அதில் மறைஞ்சவங்களா இருக்கட்டும், இப்போ வாழ்ந்துட்டு இருக்கவங்களா இருக்கட்டும், இதில் பெரும்பாலானவங்க சொல்கிறது பிக் பேங் தியரி மூலமாக, it means பெருவெடிப்பு மூலமாக நம்ம கிரகம் உருவாகி அதுக்கப்புறம் உயிர்கள் தோன்றி இருக்கலாம்னு சொல்கிறாங்க. நாம் பள்ளி பாடப்புத்தகங்களை படிக்கிறதும் பார்த்தீங்கன்னா இந்த கான்செப்டை பேஸாக வச்சு மட்டும் தான் இப்போ வரைக்கும் படிச்சுக்கிட்டும் இருக்கும். முதல்ல நீங்கள் இதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம கான்டென்ட்டில் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணாதான் உங்களுக்கு முழுமையான புரிதல் கிடைக்கும். மக்களே, எங்கே ஆரம்பித்து எங்கே வந்து நின்றுருக்கு அந்த பட்டியலை இப்போ முழுமையாக பார்த்துருங்க.
நாம் இப்போ வாழ்ந்துட்டு இருக்கிறது பூமி. இது ஒரு கோள் பிளானட். இந்த பூமி இருக்கிறது சூரிய குடும்பத்தில், அதாவது சோலார் ஃபேமிலி. இந்த சோலார் ஃபேமிலி இருக்கிறது பால்வழி மண்டலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அண்டத்தில், அதாவது milky way கேலக்ஸி. இந்த பால்வழி மண்டலம் இருக்கிறது பேரண்டத்தில், அதாவது பிரபஞ்சம், the universe. இந்த பேரண்டமோ அல்லது பிரபஞ்சமோ உருவானது பார்த்தீங்கன்னா பெருவெடிப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய பிக் பேங் அப்படின்ற ஈவெண்ட் மூலமா. இதை ஒரு தியரியா இப்ப வரைக்கும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த பிக் பேங் பெருவெடிப்பு அப்படின்றது நிகழ்ந்து கிட்டத்தட்ட 1380 கோடி ஆண்டுகள் ஆகுதுன்னு இப்போ வரைக்கும் நாம நம்பிக்கிட்டு இருக்கோம். இந்த பெருவெடிப்பு நடந்து முடிஞ்சது பார்த்தீங்களா, முடிஞ்ச பிற்பாடு ஒரு 10 கோடி ஆண்டுகள் வரைக்கும் நட்சத்திரங்களும் கிடையாதான், அண்டமும் கிடையாதான். அந்த டைம்ல சுத்தி எங்க பார்த்தாலும் இருள் மட்டும்தான் சூழ்ந்துட்டு இருந்ததாம். இதை தான் டார்க் ஏஜ் அப்படின்னு அழைக்கிறாங்க விஞ்ஞானிகள். ஒரு கட்டத்துல பிரபஞ்சம் விரிவடைய ஆரம்பிச்சது. இது ஆக்சுவலாக நிறைய தியரியில படிச்சிருப்பீங்க, ஐன்ஸ்டீன் சார்ந்த நிறைய தியரிகள்ல. இந்த பிரபஞ்சம் விரிவடைய விரிவடைய ஒரு கட்டத்துல ஒரு ஒளி பிறந்திருக்காங்க. சவுண்டு கிடையாது, வெளிச்சம், ஒளி, ஓகேவா, அது பிறந்திருக்கான். இந்த ஒளிக்கு பேர் தான் காஸ்மிக் டான் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது விடியலுக்கான ஒளி அப்படின்றதான் இதோட பொருள்.
இந்த வெளிச்சம், இந்த மொத வெளிச்சம் எதுக்காக எப்படி அரங்கேறுச்சு அப்படின்றது இப்போ வரைக்கும் மனுஷ குலத்தில் இருக்க எந்த ஒரு விஞ்ஞானிக்கும் தெரியவே தெரியாது. இந்த ஒளியோட ஆரிஜினா இப்போ வரைக்கும் பார்க்கப்பட்டு தெரியுமா? இந்த பிரபஞ்சம் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான். இந்த பிரபஞ்சத்தை மூலமாக கொண்டு தான் இந்த ஒளி வீசப்பட்டிருக்கலாம்னு சொல்றாங்க. இந்த காஸ்மிக் டான் இருக்குல்ல, அந்த முதல் ஒளி, இதோட ஆற்றலால உண்டானது தான் நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நட்சத்திரங்களோட இணைப்பால உருவானது தான் அண்ட கூட்டங்கள் அப்படின்னும், இந்த அண்ட கூட்டங்கள்ல இருந்து உருவானது தான் கோள்கள் அப்படின்னும், அந்த கோள்கள்ல ஒன்று தான் நாம வாழ்ந்துகிட்டு இருக்க பூமி அப்படின்னு வகைப்படுத்துறாங்க. இந்த ஒவ்வொரு ப்ராசஸாக நடக்கிறதுக்கு, அதாவது ஒளியில இருந்து நட்சத்திரம், நட்சத்திரம்ல இருந்து அண்ட கூட்டங்கள், அண்ட கூட்டங்களை இருந்து கிரகங்கள், கிரகங்கள்ல இருந்து நம்ம பூமி, இந்த ஒவ்வொரு ப்ராசஸும் நடந்து முடியறதுக்கு கோடிக்கணக்கான வருஷங்கள் எடுத்திருக்கான்.
பேசிக்கான விஷயங்கள் இப்போ உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும். இப்போ அட்வான்ஸாக ட்ராவல் பண்ணலாம். இந்த விண்வெளி பேரண்டத்தில் பல சூரிய குடும்பங்கள் இப்போ வரைக்கும் இயங்கிக்கிட்டு தான் இருக்குது. நம்மளது ஒரு சூரிய குடும்பம், அதாவது சூரியன் இருக்குது, அதை சுற்றி கிரகங்கள் வந்துக்கிட்டு இருக்கு, அதில் ஒன்றா பூமி இருந்துக்கிட்டு இருக்கு. இது மாதிரி நம்மளுக்கு பக்கத்து வீடு மாதிரி வச்சுக்கோங்களேன், அங்கே ஒரு சூரிய குடும்பம், அதுக்கு பக்கத்தில் இன்னொரு சூரிய குடும்பம்னு இப்படி எண்ணிக்கையில் அடங்காத பல சூரிய குடும்பங்கள் இன்னும் இருக்க தான் செய்யுது. நம்ம ஆய்வாளர்கள் என்ன பண்ணுறாங்க, கடந்த 30 வருஷங்களாக ஒரு தீவிரமான ஆய்வை கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஆய்வோட நோக்கமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிரகங்கள் உருவானது எப்படி, இந்த கேள்விக்கான பதில் நம்மளுக்கு கிடைச்சா உயிர்கள் உருவானது எப்படின்ற கேள்விக்கான பதிலும் கிடைக்குன்னு சொல்லிட்டு தான் இந்த புதிய புதிய சூரிய குடும்பங்கள் இருக்குல்ல, இதை தேடி அவங்களோட ஆய்வை ஃபுல்லாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. கடந்த 30 வருஷமா இது நடந்துகிட்டு இருக்கு. நூற்றுக்கணக்கான சூரிய குடும்பங்கள் புதுசு புதுசாக கண்டுபிடிக்கப்பட்டுட்டு இருந்துச்சு. இதுலேயே குறிப்பாக 40லேருந்து 50 இன்சிங்க் solar systems இருக்குல்ல, இதெல்லாம் கூட கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. எதுக்காக இன்சிங்க் அப்படின்னு சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, பர்ஃபெக்ட் ரிதமிக் ஹார்மனி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சூரியனை நம்ம பூமி சுத்திக்கிட்டு இருக்கு, இதே போல புதன் சுத்துது, இந்த சனி சுத்துது, இது போல கிரகங்கள் சுத்தி வந்துகிட்டே இருக்குல்ல, அதான் இடை நிற்கல, அது பாட்டுன்னு அந்த வேலையை கரெக்டாக பார்த்துக்கிட்டே இருக்கு. இது போல பர்ஃபெக்ட் ரிதமிக் ஹார்மனி கொண்ட ஏதாவது சூரிய குடும்பம் இருக்கான்னு சொல்லிட்டு தேடும்போது தான் 40லேருந்து 50 இன்சிங்க் solar systems கிடைச்சது. இதுல எதுவுமே ஆய்வுக்கு பொருந்தலை. ஏன்னா நம்மளோட நோக்கமே ஆய்வு அதை வச்சு பண்ணணும் அப்படின்றதான். பட் ஆய்வுக்கு பொருந்தாத வகையில் தான் ஒன்று ஒன்று இருந்துச்சு. அந்த ஆய்வு அப்படியே காலப்போக்கில் வேகம் எடுக்க ஆரம்பிச்சதுங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் டெக்ஸ்ட்டாக பார்த்துக்கிட்டு இருக்கிறது ரெண்டு மிக முக்கியமான கருவிகள். அதில் ஒன்று NASA வுக்கு சொந்தமானது, அதுக்கு பேர் டெஸ் அப்படின்னுவாங்க. அதாவது டிரான்சிட்டிங் எக்ஸோ பிளானட் சர்வேஸ் சேட்டலைட், NASA வுக்கு சொந்தமான ஒரு செயற்கைக்கோள். இது முழுக்க முழுக்க எக்ஸோ பிளானட்ஸ் இருக்குல்ல, சூரிய குடும்பத்துக்கு வெளியே இருக்க கிரகங்கள், புதுசு புதுசான கிரகங்கள், அதை ஃபுல்லாக கண்டுபிடிப்பதற்கான சேட்டலைட். அடுத்து இந்த ESA இருக்குல்ல, யூரோப்பியன் ஸ்பேஸ் ஏஜென்சி, இவங்களுக்கு சொந்தமான சோப்ஸ், அதாவது கேரக்டரைசிங் எக்ஸோ பிளானட் சேட்டலைட். இந்த ரெண்டு சேட்டலைட்ஸுமே சூரிய குடும்பத்தை புதுசாக கண்டுபிடிக்கணும். நம்ம குடும்பம் இல்லாத வெளியே ஒரு சூரிய குடும்பத்தை புதுசாக கண்டுபிடிக்கணும். நம்ம சூரிய குடும்பத்தில் இல்லாத கிரகங்கள் எங்கெங்க இருக்கு இதை கண்டுபிடிக்கணும். இந்த நோக்கங்களை வச்சு மட்டும்தான் இது ரெண்டுமே இயங்கிட்டு இருக்கு. இந்த ரெண்டுமே சமீபத்தில் ஒரு ரிசல்ட்டை கொடுத்துருக்குங்க. உலகளாவிய இந்த விண்வெளி ஆய்வாளர்கள் இருப்பாங்களே, எல்லாருமே மிரண்டிருக்காங்க. பர்ஃபெக்ட் பிளானட்டரி சிஸ்டம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. நம்மளது நம்ம பர்ஃபெக்ட்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது உண்மை கிடையாது. நம்மளதை விட பர்ஃபெக்டான ஒரு சூரிய குடும்பம் இப்போ கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதனால தான் உலகம் முழுக்க பிரதான செய்தியாக இது இப்போ வலம் வந்துகிட்டு இருக்கு. ஏன்பா ஏற்கனவே 40லேருந்து 50 வரைக்கும் இந்த பர்ஃபெக்டான சோலார் ஃபேமிலியில் கண்டுபிடிக்கப்பட்டுச்சுன்னு சொன்னேன். அதெல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டதெல்லாம் பெருசாக பேசாமல் எதுக்காக இதை பற்றி மட்டும் பெருசாக பேசுகிறேன்னு ஒரு நியாயமான கேள்வி மனசில் வரும். அதுக்கான பதில் என்னன்னா, நாம் இதுக்கு முன்னாடி கண்டுபிடிச்சதுல ஆய்வுக்கு உகந்தது கிடையாது. பட் இப்போ கண்டுபிடிச்சிருக்கோல, இது முழுக்க முழுக்க ஆய்வுக்கு உகந்ததுன்னு ஆய்வாளர்கள் இப்போ கன்ஃபார்மே பண்ணியிருக்காங்க. மனிதகுல வரலாற்றிலேயே ஆய்வுக்கு உகந்த ஒரு புதிய சூரிய குடும்பம் கண்டுபிடிக்கப்படுறது இதுதான் முதல் முறை. இது எப்படி நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்மளோட சூரிய குடும்பம் இருக்குல்ல, பூமி இருக்கு பாருங்க, நம்மளோட சூரிய குடும்பத்தில் ஒண்ணுதான். இந்த சூரிய குடும்பம் உருவானது நிறைய மோதல்கள், வெடிச்சிதறல்கள், இதோட பிணைப்பால தான் கடைசியில உருவானது ஒவ்வொரு கிரகமும், அதுக்கப்புறமா உயிர்கள், இந்த மனுஷங்க நாமெல்லாம் சேர்ந்து. இதுவே இப்ப கண்டுபிடிக்கப்பட்டிருக்கல புதிய சூரிய குடும்பம், இதை எடுத்துக்கிட்டீங்கன்னா எந்த ஒரு மோதலும் இதுல ஏற்படலையா, எந்த ஒரு வெடிச்சிதறல் கூட இதுல ஏற்படவே இல்லையா. அப்பேற்பட்ட நேர்த்தியான ஒரு சூரிய குடும்பம் இதுன்னு ஆய்வாளர்கள் கிளைம் பண்றாங்க. இந்த புதிய சூரிய குடும்பம் இருக்குல்ல, இதுக்கு அவங்க என்ன பேர் வச்சிருக்காங்கன்னா HD110067. ஏன்பா சூரிய குடும்பம் சூரிய குடும்பம்னு சொல்ற, நம்ம சூரிய குடும்பத்துல சில கிரகங்கள் இருக்கு. இதே போல அந்த சூரிய குடும்பத்துல கிரகங்கள் இருக்கான்னு கேட்டீங்கன்னா இருக்குங்க. அவ்வளோ ஆச்சரியமா இருக்கு இந்த செய்திகள்லாம் கேள்விப்படும் போது. இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கீங்களா, சுத்திக்கிட்டு இருக்கு பாருங்க வட்டப்பாதையில, இதெல்லாம் தான் அந்த கிரகங்கள். ஒட்டு மொத்தமா 6 கிரகங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. நம்மளோட கம்பேர் பண்றப்ப இங்க கிரகங்கள் எண்ணிக்கை குறைவு நம்ம சூரிய குடும்பத்தோட இந்த சூரிய குடும்பத்தை கம்பேர் பண்றப்ப. ஆனா ஒண்ணு கிடைச்சிருக்கு பாருங்க, நம்மளோட பெஸ்டா ஒரு சூரிய குடும்பம். இதுதான் பெரிய விஷயமே இதுல. இதோட தொலைவு எடுத்துக்கிட்டீங்கன்னா it means இங்க இருந்து அந்த புதுசா கண்டுபிடிக்கப்பட்டிருக்க சூரிய குடும்பம் இருக்குல்ல, அதுக்கும் இடைப்பட்ட தொலைவு கிட்டத்தட்ட 100 ஒளி ஆண்டுகள்னு சொல்றாங்க, லைட் இயர்ஸ். இதை இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றதா இருந்தா, ஒரு ஒளியாண்டு அப்படின்னா 5.8 ட்ரில்லியன் மைல்ஸ். அப்போ 100 ஒளியாண்டு எவ்வளவு தூரம் இருக்கு யோசிச்சு பாருங்க. இந்த புதுசா கண்டுபிடிக்கப்பட்டிருக்க சூரிய குடும்பம் இருக்குல்ல, இது கிட்டத்தட்ட 12 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி உருவாகி இருக்கலாம்னு ஆய்வாளர்கள் ஒரு அசம்ஷனை முன்வைக்கிறாங்க. இது எல்லாமே அந்த புகைப்படங்கள் வெளியாச்சு சொன்ன பார்த்தீங்களா, அதை பேஸ் பண்ணி ஆய்வாளர்கள் முன்வைக்கிற தரவுகள் தான். இப்போ நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்க கிரகங்கள் இருக்குல்ல, அதுல ஒவ்வொன்னோட அளவும் வேறுபட்டிருக்கும். பூமியோட அளவுக்கு சனி கிரகம் இருக்காது, சனி கிரக அளவுக்கு வியாழன் கிரகம் இருக்காது. இது போல ஒன்னொன்று வேறுபட்டிருக்கும். ஆனால் இந்த புதுசாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்க சூரிய குடும்பத்தில் என்ன ஹைலைட்னா, அந்த கிரகங்களும் ஒரே அளவை ஒத்து இருக்கலாம்னு சொல்றாங்க. 12 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி தோன்றதா கருதப்படுற சூரிய குடும்பம். ஆனா இப்போ வரைக்கும் கிரகங்களோட அளவு முதற்கொண்டு எதுவுமே மாறுபாடு ஏற்படலை அப்படின்னா எவ்வளவு பர்ஃபெக்டா அது சிங்க்ல இருக்கு பாருங்க. இந்த 6 கிரகங்கள் இருக்குல்ல, இது எல்லாத்தையும் சேர்த்து சப் நெப்டியூன்ஸ் அப்படின்னு அழைக்கிறாங்க நம்ம ஆய்வாளர்கள். ஏன்பா இது எவ்வளவு பேர் வச்சிருக்கலாமே, அது எதுக்காக சப் நெப்டியூன்ஸ் அப்படின்ற பேர் வச்சாங்கன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குங்க. இந்த கிரகங்கள்லாம் இருக்குல்ல, இந்த புதுசாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்க சூரிய குடும்பத்துல இருக்க 6 கிரகங்கள், இது எல்லாமே பூமியை விட 2 மடங்கு அப்படி இல்லைன்னா 3 மடங்கு வரைக்கும் பெருசாங்க பூமியை விட.
அண்ட் நெப்டியூன் கிரகம் இருக்குல்ல, இதை விட சின்னதான். ஸோ இதனால தான் சப் நெப்டியூன்ஸ் அப்படின்னு இதை அழைக்கிறாங்க. கிரகங்கள் ரைட்டுப்பா, எதை சுற்றி வருது? எதனா ஒரு நடுவில் ஆப்ஜெக்ட் இருக்கணும்ல, அந்த மாதிரி எதை இதெல்லாம் சுற்றி வருதுன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு சூரியன் இருக்குல்ல, அதே மாதிரி அங்கே ஒரு ஸ்டார் இருக்குது. ஏன்னா நம்ம சூரியனும் ஒரு நட்சத்திரம் தான், ஓகேவா? அங்கே ஒரு நட்சத்திரம் இருக்குது, அதை சுற்றி தான் இந்த 6 கிரகங்களும் வந்துகிட்டு இருக்கு. நம்மளோட சூரியன் இருக்குது பார்த்தீங்களா, இதை விட இந்த புதுசாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்க சூரிய குடும்பத்தில் இருக்க சூரியன் அளவில் ரொம்ப சின்னதான். அது மட்டும் இல்லை, நம்ம சூரியனோட கம்பேர் பண்ணுறப்ப இந்த வெப்பம் இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்காங்க அந்த ஸ்டாரை பொறுத்த வரைக்கும். நாம் இது வரைக்கும் பார்த்து பழக்கப்பட்டதெல்லாம் ஒன்று, இதுதான் சொல்லி படிச்சிருப்போம், தெரிஞ்சிருப்போம். ஆனால் புதுசாக ஒரு விஷயம் அப்படியே புரட்டி போடுறதுல சூரியன் இவ்வளோ வெப்பமாக இருக்காதுன்னு சொன்னால் நம்ப முடியுமா? ஆனால் அங்கே இருக்கு பாருங்க அந்த சூரிய குடும்பத்தில். இது மாதிரி எவ்வளோ சூரிய குடும்பங்கள் இருக்குது, அதில் என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம சிந்தைக்கு அப்பாற்பட்டு நடந்துக்கிட்டு இருக்க யோசிக்க முடியுதா? அப்படி போகுது திங்கிங் ஒன்று ஒன்றும். இப்போ எல்லாருக்கும் ஒரு கேள்வி மனசில் வர ஆரம்பிச்சிருக்குங்க. ஒரு நட்சத்திரத்தை மையமாக வச்சு 6 கிரகங்கள் ஒன்று ஒன்றா சுற்றி வந்துக்கிட்டு இருக்கு. அப்படின்னா இங்கே நம்ம சூரிய குடும்பத்திலையும் சூரியனை மையமாக வச்சு இத்தனை கிரகங்கள் சுற்றி வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இதோடு கம்பேர் பண்ணுறப்ப அந்த கிரகங்கள்லையும் உயிரினங்கள் வாழ்வதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கும் தானே அப்படின்ற ஐயம் இப்போ எழ ஆரம்பிச்சிருக்கு. இதை சோ கால்டு Aliens அப்படின்னும் இப்போ வகைப்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இது வரைக்கும் ஒரு ஏலியன் நிகழ்வு கூட ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கப்படலை. ஏதோ ஒரு யூஎஃப்ஓன்னு சொல்லுவாங்க, ஃபோட்டோ வீடியோ வெளியாகும், அது விவாதத்துக்கு உட்படும், அப்படியே அது காலப்போக்கில் மறைஞ்சிரும். இப்படி தான் இது வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. பட் இது வரைக்கும் Aliens இருக்கிறத எந்த ஒரு விஷயமும் வெளியாகலை. ஏலியன்ஸ்னால் ரொம்பலாம் குழம்ப வேணாம் மக்களே. நாம் இந்த கிரகத்தில் இருக்கோம், வெளியில கிரகத்துலேருந்து ஒன்று இங்கே வந்துச்சுன்னா அதை நம்ம ஏலியன் சொல்ல போகிறோம். இதே நாம அந்த கிரகத்துக்கு போகிறப்ப அங்கே ஒரு உயிர்கள் இருந்துச்சுன்னா அந்த உயிர்களுக்கு நாம தான் ஏலியனாக தெரியும். இந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்குங்க. ஸோ இது சார்ந்த ஆய்வும் இதுக்கப்புறம் முன்னெடுக்கப்படலாம். இந்த ஓட்டப்பந்தயம்லாம் பார்த்துருக்கீங்களா? அதுவும் 100 மீட்டர் ஓட்டப்பந்தயம்லாம் பார்த்துருப்பீங்க. இருக்கிற உச்சபட்ச வேகத்திறனை ஒவ்வொரு விளையாட்டு வீரர்களும் அந்த நேரத்தில் செலுத்துவாங்க, அந்த குறுகிய நேரத்தில். அப்போ பார்த்தீங்கன்னா ட்ராக் இப்படியே வளையும். அங்கே இந்த ஆனியமாஸ் கெட்ஸ் it கோன்னு சொல்றதுக்குள்ளே இப்படி நிற்பாங்க. இவங்க அப்படி ஓட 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 இங்கே இருக்கவங்க இப்படி வருவாங்க, இங்கே இருக்கவங்க இவ்வளோ கிட்ட போகிற மாதிரி இருக்கும். நாம அந்த ஸ்போர்ட்டை பார்க்குறப்ப என்னப்பா இவர் இவர் ஓவர் டேக் பண்ணிட்டார் போல இருக்கு, அப்போ அந்த இடத்துல இவர் நின்றுக்கலாமோ அப்படி போல நம்மளுக்கு பல ஐயங்கள்லாம் தோன்றும். ஓகேவா? பட் இதில் பெருசாக வேறுபாடு இல்லை, கரெக்டாக தான் அவங்க பிளான் பண்ணி வச்சிருக்கேன். பார்க்குற நம்மளுக்கு அப்படி தோணும். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களா, இப்படி தான் அந்த 6 கிரகங்களும் நடுவில் இருக்க அந்த நட்சத்திரத்தை சுற்றிக்கிட்டு இருக்குங்க. இதுவும் அந்த ஓட்டப்பந்தயம் இருக்குல்ல, அதோடு நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்க முடியும். என்னன்னா இந்த நட்சத்திரத்துக்கு எந்த கிரகம் பக்கத்தில் இருக்கோ அந்த கிரகம் ரொம்ப வேகமாக சுற்றுது. உதாரணத்துக்கு இங்கே ஒரு கிரகம் தெரியுதா உனக்கு? இதுதான் அந்த சூரிய குடும்பத்தில் இந்த நட்சத்திரத்துக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கிற கிரகம். இதுதான் இருக்கிறதுலே அதிகமான ஸ்பீடில் சுற்றிக்கிட்டு இருக்கான். உதாரணத்துக்கு இதுக்கு அப்புறம் இருக்கு பார்த்தீங்களா வட்டப்பாதையில், இந்த கிரகம் ஒரு ரவுண்டை சுற்றி முடிக்கிறதுக்குள்ள இந்த முதல்ல இருக்க கிரகம் 2 ரவுண்டை சுற்றியே முடிச்சிருமா. இது மாதிரி ஒவ்வொன்றா தள்ளி இருக்கு பாருங்க. இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே இங்கே இங்கே, இந்த 6மே எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த நட்சத்திரத்துக்கு பக்கத்தில் இருக்கிறது வேகமாகவும் தள்ளி தள்ளி போக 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 அதோட வேகம் குறைவாகவும் இருக்கு. இந்த ஃபர்ஸ்ட்ல இருக்க கிரகம் ஒரு 6 ரவுண்டு அடிச்சிருச்சுன்னு வைங்க இந்த நட்சத்திரத்தை சுத்தி, இது லாஸ்ட்டாக இருக்குல்ல ஆறாவது கிரகம், இது அப்போ தான் ஒரு ரவுண்டே முடிச்சிருக்குமா. வித்தியாசம் புரியுதா? மியூசிக்ன்றது எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். அதுலேயும் அந்த ரிதம் ஃபுல்லாக நீங்கள் ஃபாலோ பண்ணியிருப்பீங்க. ஒரு செகண்ட் மிஸ் ஆனாலும் அப்படியே மாறிடும், ஒரு மாதிரி அபத்தமாக இருக்கும் அந்த சாங் நம்ம கேட்குறது, என்ன நல்லாவே இல்லை அப்படின்ற மாதிரி. ஸோ ரிதம் ரொம்ப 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 முக்கியம். ஒரு டெம்போவை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறதுல தான் நம்ம பேசுகிறதையும் பாடுறதையும் வித்தியாசப்படுத்தி காட்ட முடியும். அந்த வகையில் கிராண்ட் காஸ்மிக் ஆர்கெஸ்ட்ரா அப்படின்னு இந்த சூரிய குடும்பத்தோட செயல்பாடுகளை வரையறுக்கிறாங்க. ரேர் சிங்க்ரனைஸ்டு டான்ஸ்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக எந்த ஒரு சூரிய குடும்பமும் இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்படலை. ஏன்னா அந்தந்த கிரகங்கள் அந்தந்த வேலையை பர்ஃபெக்டாக பார்த்துக்கிட்டு இருக்கு. வேக மாற்றங்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. அதுங்களோட சுழல் தன்மையில் அந்த மைய நட்சத்திரத்திலிருந்து எல்லாமே தள்ளி இருக்குல்ல, அதோட டிஸ்டன்ஸை பேஸ் பண்ணி தான் அதோட வேகம் மாறுபடுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ வேக மாற்றம் இண்டிஜினஸாக ஏற்படுறது கிடையாது மக்களே, இந்த டிஸ்டன்ஸை பேஸ் பண்ணி ஏற்படுது ஆய்வாளர்கள் தெளிவாக சொல்றாங்க. அந்த வித்தியாசம் நல்லா புரிஞ்சுக்குங்க. இந்த ஒரு கிரக செயல்பாடுகள் இருக்குல்ல, இந்த புதிய சூரிய குடும்பம் சார்ந்து இதை இசை ரிதம் சார்ந்தும் கம்பேர் பண்ணியிருக்காங்க ஆய்வாளர்கள். பீட் ஒன்று போட்டால் எப்படி கரெக்டாக அந்த ஒரு செகண்ட் ஒரு பீட்டுன்ற மாதிரி விழுந்துட்டே இருக்கும் டெம்போவில், அதே போல தான் இந்த கிரக செயல்பாடுகள் இருக்கிறதாவும் ரிதமிக்காக இருக்கிறதாவும் சொல்கிறாங்க. இவ்வளோ பெரிய மேசிவான ஒரு கண்டுபிடிப்பு நம்ம சமகாலத்தில் நிகழ்த்தப்பட்டிருக்கல. இந்த நேரத்தில் ஆய்வாளர்கள் மேலதிகமாக பல விஷயங்களை கிளைம் பண்ணுறாங்க. அதாவது இந்த நேர்த்தியான சூரிய குடும்பம் இருக்குல்ல, இது ஒரு அதிசயம். கிரகங்களோட உருவாக்கத்தை பற்றி நாம் துல்லியமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு இதுதான் நம்மளுக்கு இருக்க ஒரே ஒரு வழி. நம்ம சூரிய குடும்பம் உருவாச்சு பார்த்தீங்களா, இதோட ஆரம்ப கட்டம். அப்போ நிறைய குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கு, மோதல்கள் நிறைய நடந்திருக்கு. ஆனால் இது போல் எந்த ஒரு விஷயமும் இப்போ கண்டுபிடிக்கப்பட்டிருக்க சூரிய குடும்பம் சார்ந்து இல்லை. இதனால தான் இதை ஆய்வு செய்கிறது ரொம்ப சுலபம் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். இன்னும் 10 வருஷங்களுக்குள்ள இந்த கிரகம் எப்படி தோன்றியிருக்கலாம், இது சார்ந்த கேள்விக்கான பதில் கிடைக்கலாம்னு சொல்றாங்க இந்த புதிய சூரிய குடும்பம் சார்ந்த ஆய்வை மேற்கொள்றது மூலமா. ஏப்பா இவ்வளோ பெரிய விஷயம் நடந்துகிட்டு இருக்கா, சத்தமே இல்லாமல் நடந்துட்டு இருக்கு, பெருசா செய்திகளை பிரேக் ஆன மாதிரி தெரியலையேன்னு கேட்டீங்கன்னா எனக்கும் அதே ஐயம் தான் இருக்கு மக்களே. ஆனால் மிகப்பெரிய விஷயம் அது. இதை பத்தி பலரும் பேச தயாரா இல்லையா, இல்லை இதை பத்தி பேச முடியலையா தெரியல. பட் பெரிய விஷயம், நம்ம ஷோல இப்போ மிஸ் பண்ணாலும் பிக் டாபிக், அதனால தான் கொண்டு வந்து பொது வெளியில வச்சிருக்க மக்களே. ஓகே, இந்த குறிப்பிட்ட புதிய சூரிய குடும்பம் சார்ந்து பல பத்திரிகைகள்லையும் பல மிக முக்கியமான வெப்சைட்ஸ்லையும் கூட ஃபுல்லாக ஆர்டிகல்ஸை பப்ளிஷ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. எந்தெந்த தலைப்பில் அந்த ஒவ்வொரு ஆர்டிகளும் வெளியாயிட்டு இருக்கு அப்படின்றத இப்போ நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் லிட்டலாக புரிஞ்சிடும். உலகம் முழுக்க பேசிக்கிட்டு தான் இருக்காங்க, பட் இங்கே நாம கம்மியாக பேசிக்கிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு. நியூயார்க் டைம்ஸில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, a star with 6 planets that orbit perfectly in sync. பிபிசியில் பார்த்தீங்கன்னா perfect solar system found in search for alien life. CNNல astronomers discover nearby 6 planet solar system with pristine configuration. The Guardianல planets of distant solar system orbit star in coordinated dance say scientist. New Scientistல எடுத்துக்கிட்டீங்கன்னா 6 planets found orbiting a bright star 100 light years away. Physics Todayல nearby star host a half dozen synchronized sub Neptunes. சயின்ஸ்ல astronomers stunned by 6 planet system frozen in time. Space.comல this rare exoplanet system has 6 sub-Neptunes with mathematically perfect orbits. Washington Postல a 6 planet solar system in perfect synchrony has been found in the Milky Way.
அண்ட் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலில் பார்த்தீங்கன்னா rare 6 planet star system discovered in Milky Way அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளே எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். எதை பற்றி ரொம்ப நேரம் பேசுவோம், இதை பற்றி கொஞ்ச நேரமாச்சும் பேசுவோமே. ஏன்னா பேச்சு தான் செயலாக மாறும். அதுக்காக தான் சொல்கிறேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.